வணக்கம். பெண்களுக்கு இயல்பாகவே வீட்டையும் கிச்சனையும் எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி சிக்கனமாக இருந்து சேமிக்கணும், வேஸ்டான பொருட்களை எப்படி ரீயூஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்துட்டே இருப்போம். அது சம்மந்தமான சில யூஸ்ஃபுல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களோட நேரம் மிச்சமாகும், அதே நேரத்தில் பணமும் மிச்சப்படுத்தலாம். உங்களோட சிங்க்கும் வீடும் சுத்தமாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். கிச்சன்லேயே ரொம்ப முக்கியமான இடம் கேஸ் ஸ்டவ். நம்ம தினமும் இதை அடிக்கடி சுத்தம் பண்ணிகிட்டே இருப்போம், தொடச்சிட்டே இருப்போம். ஆனாலும் சமையல் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக பால், பருப்பு, சாதம் அப்படின்னு பொங்கி விழும். ஒவ்வொரு தடவையும் நம்ம சமையல் முடித்த உடனே இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா எப்பயுமே வந்து நம்மளோட ஸ்டவ் ரொம்ப அழகாக சுத்தமாகவே இருக்கும். நம்மளோட சேனலில் மல்டி பர்பஸ் க்ளீனிங் லிக்யூட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த லிக்யூடு ஒன்று இருந்தால் போதும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களுமே ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ண முடியும். இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ரீன் கலர் அந்த ஸ்க்ரப்பர் வச்சுட்டு ரொம்ப லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு லைட்டாக தொடச்சிட்டு மறுபடி காஞ்ச துணி வச்சு தொடச்சோம்னா நம்ம ஸ்டவ் பல பலன்னு புதுசு மாதிரி ஆயிரும். கிட்டத்தட்ட இப்போ என்னோடய ஸ்டவ் வந்து ஒரு 5 வருஷமான ஸ்டவ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் ஹோம்மேடாக இந்த லிக்யூட் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு லிக்யூட் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா போதும். பாத்திரம் விளக்குறதுக்கு, கேஸ் ஸ்டவ்வு, ஃப்ளோர் க்ளீன் பண்ண, கிரைண்டர், மிக்சி அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு, வால் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ண, கிச்சனோடைய கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, இப்படி எல்லாத்துக்குமே இந்த ஒரு லிக்யூடு போதும். முக்கியமாக சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக போயிடும். சிங்க்கு எப்பயுமே பளபளன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி ஹோம்மேட் லிக்யூடு நம்ம செஞ்சு வச்சுக்கிறதுனால நம்மளோட டைமும் மிச்சமாகும், அதே நேரத்தில் நம்மளோட பணமும் ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். டிப்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருந்த கேஸ் ஸ்டவ் இப்போ எவ்வளோ அழகாக மாறிடுச்சு. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது, புத்தம் புதுசாக இருக்குது. 10 வருஷம் 15 வருஷம் ஆன கேஸ் ஸ்டவ்வில் கூட இதை யூஸ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு புதுசாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப்ஸ் நம்பர் 2. எப்பயுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கிறது நம்மளுடைய கிச்சன் கைப்பிடி துணி, கறி துணி. எப்போ பார்த்தாலும் அதில் ஒரு எண்ணெய் பசை, அந்த எண்ணெய் பிசுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த கறி துணியை அடிக்கடி வாஷ் பண்ணிகிட்டே இருந்தால் கூட இதில் ஒரு பிசு பிசுப்பு இருந்துகிட்டே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கைப்பிடி துணி புது கிளாத் மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் இருக்கிற போது அதில் சோடா உப்பு 1 ரூபா அந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு நான் போட்டிருக்கேன். ஏதாவது 1 ரூபா ஷாம்பு ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கிளாத்தெல்லாம் உள்ளே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 15-20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து எப்பவும் போல் நீங்கள் சோப் போட்டு துவைச்சிங்கன்னா அந்த கிளாத் ரொம்ப பளபளன்னு பிசு பிசுப்பே இல்லாமல் சூப்பராக இருக்கும். Tips number 3.
என்னோடய கிச்சன் ரொம்ப குட்டி கிச்சன், அதனால நான் இந்த மாதிரி ஸ்பைசி செட்டு வாங்கியிருக்கேன். இது ஒன்று இருந்தால் போதும். நிறைய பாட்டில் வாங்கணும், நிறைய வரிசையாக அடுக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எனக்கு இட பற்றாக்குறையினால நான் இது வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தூசி படிஞ்சிட்டே தான் இருக்கும். அது பிளாக் கலர்னால ரொம்ப தெரியும் அந்த தூசி. இதுக்குமே நம்ம ஹோம்மேடாக தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த மல்டி பர்பஸ் யூஸ் க்ளீனிங் லிக்யூடை தான் நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதே மாதிரி ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு இன்னொரு ஈரம் இல்லாத ஒரு கிளாத் வச்சு தொடச்சிருக்கேன். இந்த பாருங்கள், பாக்ஸையும் அதே மாதிரி தான் துடைக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த ஸ்டாண்டும் தொடச்சிருக்கேன். நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த பாக்ஸ் பற்றின ஒரு குட்டி டிப்ஸு. இப்போ நான் வந்து வாங்கும் பொழுது கண்ணாடி பாக்ஸுன்னு சொல்லி தான் நினச்சேன். வந்து பார்க்கும்போது அது பிளாஸ்டிக் பாக்ஸாக இருந்துச்சு. இது வந்து கிச்சன் மேடையில் தான் வச்சுருக்கோம். ஆனால் தெரியாமல் ஸ்டவ்வில் இருந்துட்டு அந்த அனல் படும் பொழுது அந்த பிளாஸ்டிக் வந்துட்டு அப்படியே இலக ஆரம்பிக்குது. அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கலாம். நான் வந்து மேலே தாளிக்கிற விஷயங்களும் ஆல் பைசஸ் அந்த விஷயங்களும் போட்டிருக்கேன். கீழே வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி வச்சுக்குவேன். தீர தீர கழுவிட்டு ஃபில் பண்ணிக்கிருவேன். டிப்ஸ் நம்பர் 4, நான் எப்பயுமே ஹோம்மேடாக தான் சில லிக்விட்ஸ் வந்துட்டு தயார் பண்ணி வச்சுருப்பேன். அந்த வகையில் இது வந்து ரூம் ஸ்ப்ரே. இதை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், கம்ஃபர்ட் இருக்கு இல்லையா, 3 ரூபா கம்ஃபர்ட்டு, அதில் ஒரு பாதி பாக்கெட் உள்ளது மட்டும் நான் இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். நீங்கள் இதுக்கு பதில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் பெட்டு, மிதியடி. இங்கே வந்துட்டு நான் துணியெல்லாம் மடித்து வச்சுருக்கேன், அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேங்க. என்னுடைய பூனைக்குட்டி இதெல்லாம் ஏறி அதை கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து விட்டுரும். அதனால் மடிச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்காது. இதிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது எப்போயுமே வீடு முழுக்கவே அந்த கம்ஃபர்ட்டோட மனம் ரொம்ப அருமையாக இருக்கும். யாராவது திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ உங்கள் வீடு செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து ஹோம்மேட் ஏர் ஃப்ரெஷ்னர் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் சின்ன வாட்டர் can எடுத்து ஒரு டெஸ்டர் வச்சுட்டு நெருப்பில் காமிச்சு அதில் ஒரு 5 ஹோல் வந்து மூடியில் போட்டு விட்ருக்கேன். இந்த ஏர் ஃப்ரெஷ்னர் செஞ்சுட்டு நீங்கள் இந்த பாட்டிலை கிச்சன், பாத்ரூம், ஹால், பெட்ரூம் எங்கேனாலும் வைக்கலாம். நல்ல நறுமணத்தோடு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் 2 கைப்பிடி கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே ஒரு கம்ஃபர்ட் பாதி அளவு, அந்த 3 ரூபா பாக்கெட்டில் பாதி அளவு கம்ஃபர்ட் சேர்த்துருக்கேன். மறுபடி ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு குட்டி பீஸ் பனியன் கிளாத் எடுத்து அதில் மறுபடி கொஞ்சம் கம்ஃபர்ட் சேர்த்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் அதில் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கேன். மாவு சோடா சொல்லுவோம்ல, அந்த சோடா உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக மீதி இருந்த அந்த கம்ஃபர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 5-6 சூடம், அதில் ஒரு 2-3 சூடத்தை வந்துட்டு நல்லா நுணுக்கி போட்டிருக்கேன். 2 சூடத்தை நான் அப்படியே போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இதுக்கு செலவுன்னு பார்த்தோம்னா 10 ரூபாய் தான் ஆயிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ள டிப்ஸாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.